அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வேலுமணிக்கு கட்டம் கட்டும் எடப்பாடி. வேலுமணியை கட்சியிலிருந்து நீக்க திட்டமா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின்பு முன்னாள் அமைச்சரும் கோவை மாவட்ட செயலாளரும் தலைமை நிலைய செயலாளருமான எஸ்பி வேலுமணி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தினார். அந்த சந்திப்பில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்திருந்தால் நாம் பதினைந்திற்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்காததற்கு முக்கிய காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையே. அவர் அதிகமாக அதிமுகவை தொடர்ந்து விமர்சித்து வந்ததன் விளைவே கூட்டணி முறிவுக்கு காரணம். அதனால்தான் கோயம்புத்தூர் தொகுதியில் கூட அவர் தோற்று நிற்கின்றார். ஏற்கனவே கோயம்புத்தூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தது. அதிமுகவின் கோட்டையாக கொங்கு மண்டலம் உள்ளது. இந்த இரு கட்சிகளும் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டிருந்தால் தமிழகத்தில் பல தொகுதிகளை கைப்பற்றி இருக்க முடியும். திமுக நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளை கைப்பற்றி இருக்க முடியாது என்று கூறியிருந்தார். இது அதிமுகவிடையே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. இவரது பேட்டியை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் ரசிக்கவில்லையாம். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும் எஸ்பி வேலுமணியை அழைத்து கண்டிக்கவில்லை. காரணம், எஸ்பி வேலுமணி மிகப்பெரிய தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே அதிமுகவை எடப்பாடி பழனிச்சாமி கைப்பற்றுவதற்கு வலதுகரமாக இருந்து செயல்பட்டவர் இவரே. தற்பொழுது இவர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய உத்தரவை பெறாமல் நேரடியாக செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தினார். தலைமை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று அறிவித்த பின்பு தோல்விக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காதது என்று பேட்டி கொடுத்தது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தது. இது எவ் அதிமுகவினுடைய தலைமைக்கு எதிரான செயல் என்றாலும் கூட வேலுமணியை எடப்பாடி பழனிசாமியால் கண்டிக்க முடியவில்லை. அதே சமயத்தில் வேலுமணியை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓரம் கட்டி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. காரணம், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு வேலுமணி அவர்கள் ஓபிஎஸ் அணியில் செயல்பட்டு வரக்கூடிய டெல்டா பகுதியைச் சேர்ந்த வைத்தியலிங்கத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுதே வேலுமணியை பற்றி பலவாறு ஊடகங்களில் பேசப்பட்டு வந்தது. வேலுமணி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்தி வருகிறார், அதிமுகவின் தலைமை பொறுப்பை கைப்பற்ற துடிக்கிறார் என்று ஊடகங்கள் தொடர்ந்து செய்தியை வெளியிட்டு வந்தது. அந்த சமயத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேலுமணியை விசாரிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதிமுகவினுடைய தலைமைக்கு எதிராக பேட்டி கொடுத்துள்ளார். இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி உள்ளதாம். எனவே எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியை ஓரம் கட்டி வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே ஜெயக்குமாரை ஓரம் கட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணியையும் ஒதுக்கி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து தனக்கு எதிராக அதிமுகவில் செயல்பட்டு வருபவர்கள், தனக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் என அனைவரையும் அதிமுகவிலிருந்து வெளியேற்றி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில்தான் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர்கள் இணைந்துள்ளார்கள். தற்பொழுது எஸ்பி வேலுமணியையும் அதிமுகவிலிருந்து விலக்கிவிட்டால் மிகப்பெரிய சச்சரவு ஏற்படும், அதனை சமாளிக்க முடியாது என்பதனால் தற்பொழுது அமைதியாக இருந்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. நன்றி.